Seetharaman serial August twenty five நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளர் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்ச்சனா மகா ரெண்டு பேரும் சேர்ந்து மீராவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சேது வந்து மகா என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, அவ தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, மீரா பேசாமல் இருந்தால் எப்படிங்கிறாங்க சேது. என்கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்கு, என்ன நாடகம் இதெல்லாம்னு மீரா கேட்க, அதான் சொன்னல உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு அப்படின்னு மகா சொல்ல, எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, தாலி கூட வாங்கியாச்சு, எதுக்கு தேவையில்லாம குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீரா கேட்க, குழப்பமா, உனக்கு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க மகா. எது நல்லது, ஏற்கனவே நிச்சயமானவளுக்கு இன்னொருத்தர் கூட்டிட்டு வந்து நிச்சயம் பண்றதா அப்படின்னு மீரா கேட்க, எல்லாம் உங்க ஏற்பாடா, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல, லிமிட்டை தாண்டி போறீங்க அப்படின்னு சீதா கேட்க, நீ வாயை மூடுங்கிறாங்க மகா. சீதா வாயை மூடிட்டா எல்லாம் சரியாயிருமா, இது ஏன் வாழ்க்கை, தயவு செஞ்சு விளையாடாதீங்கிறாங்க மீரா. நாங்கள் விளையாடல, உனக்கு யார் சரியான மாப்பிள்ளைன்னு எங்களுக்கு தான் தெரியும், விஷால் தான் உனக்கு சரியான மாப்பிள்ளை அப்படின்னு சேது சொல்ல, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீரா கேட்க, உன்னை கேட்டதே எல்லாமே பண்ணுமா, இந்த குடும்பத்தில் என்ன நடக்கணும்னு முடிவெடுக்க வேண்டியது மகா தான், மகா முடிவு பண்ணுறது தான் நடக்கும் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, வந்திருக்கிற மாப்பிள்ளை மகா முடிவு பண்ண மாப்பிள்ளை, அவன் தான் உனக்கு புருஷன், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்னு சேது சொல்ல, செல்வி ஜூஸ் போட்டு வச்சிருப்பா போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க மீரா. கண்டவங்களுக்கெல்லாம் நான் எதுவும் கொடுக்க முடியாது, வேணும்னா உங்க பொண்ணுங்களை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு மீரா சொல்ல, மீரா அடம் பிடிக்காத, அங்கே எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, மரியாதையை கிளம்பி வா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, வர முடியாதுங்கிறாங்க மீரா. உடனே மகாவும் உன்னை அரஞ்சன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்க, அதுக்குள்ள சீதா தடுத்து நிறுத்திடுறாங்க கையை பிடிச்சி. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.